வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நிறைய மனிதர்கள்கிட்ட ஒரு நெகட்டிவான நம்பிக்கை இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, பணத்தை அடைவதற்கு நான் நிறைய முயற்சி பண்ணேன் அப்படின்னா எனக்குள்ள மன அமைதியை நான் இழந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கை உருவாக்கி வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான மனிதர்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கணுங்க. அப்போ தான் நிறைய நன்மையான விஷயங்களுக்கு அந்த பணம் பயன்படும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ள மன அமைதியை உணர்ந்து நிறைய பணத்தையும் ஈர்ப்பதற்கு 5 விஷயங்களை நீங்கள் பின்பற்றணுங்க. அந்த 5 விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், உங்களுக்கு அபண்டன்ஸ் மைண்ட் செட் வேணுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன இல்லை அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயம் உருவாக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் கவனத்தை செலுத்தணுங்க. உங்களுடைய இன்டென்ஷன், அந்த நோக்கத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தெளிவாக வெளிப்படுத்தணும். அதுவும் குறிப்பாக ஆக்கப்பூர்வமாக மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. அதுவும் குறிப்பாக பணத்தை ஈர்ப்பதற்கு இந்த விஷயத்தில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், நான் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு தியான மண்டபம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுங்கிற இன்டென்ஷனை வெளிப்படுத்தியிருக்கேங்க. அந்த தியான மண்டபத்துக்கு வர்ற நபர்கள் எல்லாம் மனபாரங்கள் நீங்கி அவங்களுக்குள்ள மன அமைதியை உணரணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுடைய அந்த இன்டென்ஷனையும் நோக்கத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துங்க. பிரபஞ்சமும் நம்மள மாதிரி ஆட்களை தான் தேர்ந்தெடுக்குங்க நிறைய நன்மையான விஷயங்களை இந்த பூமியில செயல்படுத்துவதற்கு. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதுல நீங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதை விட என்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக வெளிப்படுத்துங்க. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையற்ற தன்மையில் இருக்குங்க. அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு ஒரு நொடி போதுங்க. பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் பிரபஞ்சத்தால் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஹீலிங் மணி வூண்ட்ஸுங்க. அதாவது உங்களை அறியாமல் சிறு வயதிலிருந்து பணத்தை பற்றி ஏதாவது நெகட்டிவான நம்பிக்கைகளை நீங்கள் உருவாக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் அகற்றி ஆகணுங்க. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச நபருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். அவர் சிறு வயதில் இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு பிஸ்னஸில் லாஸ்ங்க. நிறைய கடன் பிரச்சனையில் அவர் மாட்டிக்கிட்டார். அதனால் அவர் சொத்துக்கள் எல்லாத்தையுமே விற்றுட்டாருங்க. அவங்களுடைய சொந்த பங்களாலாம் விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கிற பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இதனால் ரொம்ப தீவிரமான மன அழுத்தத்தில் அந்த குடும்பமே இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் அவர் வளர்ந்துருக்காருங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, பணத்தை பற்றி எவ்வளோ நெகட்டிவான நம்பிக்கைகளை அவர் உருவாக்கி வச்சிருப்பார் அப்படின்னு. இந்த மாதிரி நம்பிக்கைகளை அவருக்குள்ளே உருவாக்கி வச்சுட்டு அவரால் பணத்தை ஈர்க்க முடியுமா என்ன? ஏன்னா பணம் நிறையா சம்பாரிச்சேன் அப்படின்னா அப்பா மாதிரி நானும் பணத்தை இழந்துருவனோ அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் அவருக்குள்ள நெகட்டிவான நம்பிக்கையாக இருந்ததுங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் பணத்தை ஈர்ப்பதற்கு தடையாக இருக்கிறது என்ன தெரியுமா?
கடந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் பணம் சம்பந்தப்பட்ட நெகட்டிவான அனுபவங்கள் இருந்ததுன்னா அதை சார்ந்த பதிவுகளை நம்ம ரிலீஸ் பண்ணி ஆகணுங்க. அதை நம்ம அகற்றி ஆகணும். அப்போ தான் புது எனர்ஜியை பெற்றுக்கொண்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நம்மளால் மாற முடியுங்க. பணம் சம்மந்தப்பட்ட நெகட்டிவான நினைவுகளை நம்ம கிட்ட இருந்து அகற்றுவதற்கு நம்ம ஹூப்பனப்போனோ பயிற்சி செய்யலாங்க. ஹூப்பனப்போனோ பயிற்சியை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த பயிற்சியில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவான இன்டென்ஷனை வெளிப்படுத்தணுங்க. பணம் சம்மந்தப்பட்ட நெகட்டிவான நினைவுகள் என் ஆழ் மனதிலிருந்து அகற்றப்படணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆழ் மனதை ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பிரபஞ்சத்தையோ இறைவனையோ நினச்சிக்கிட்டு I am sorry, please forgive me, thank you, I love யூங்கிற வார்த்தைகளை உணர்வுபூர்வமாக நீங்கள் சொல்லணுங்க. அன்பு, கருணை, நன்றி உணர்வு, மன்னிப்பு, இந்த உணர்வுகளெல்லாம் வெளிப்படுத்தி I am sorry, please forgive me, thank you, I love யூங்கிற வார்த்தைகளை மறுபடி மறுபடியும் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணுங்க. இதற்கு நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, 108 பீட்ஸ் இருக்கிற ஜபமாலையை வாங்கி அதில் ஒவ்வொரு பீடாக நீங்கள் ஹோல்ட் பண்ணணுங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நான் மன்னிப்பு கேட்குறேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை நேசிக்கிறேன், நன்றி. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு பீடாக நீங்கள் ஹோல்ட் பண்ணி 108 தடவை நீங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி சொல்லணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் இந்த பயிற்சியை செய்து வரும்போது உங்கள் ஆழ் மனதில் இருக்கிற பணம் சம்மந்தப்பட்ட எதிர்மறையான நினைவுகள் அகற்றப்படுங்க. அப்படி உங்களுக்குள்ள மாற்றங்கள் நடக்கும்போது பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு தன்மையில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய மூணாவது முக்கியமான விஷயம், நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களையும் அன்போட நேசித்து நீங்கள் பண்ணணுங்க. இப்போ இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு அக்கா பூ விற்கிறாங்க. அந்த வேலையை அவ்வளோ நேசித்து பண்ணுறாங்க. பூக்களை அப்படியே கையில் தொடும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பூக்களை கோர்க்கும் போதும் சரி, அதை கஸ்டமர்கிட்ட விற்கும் போதும் சரி, அவ்வளோ மகிழ்ச்சி அவங்களுக்கு, அவ்வளோ ஆனந்தம். அது அந்த தொழில் மேலே அவ்வளோ அன்போடு அவங்க இருக்காங்க. இன்னொரு அக்காவும் பூ விற்கிறாங்க. ஆனால் பணம் சம்பாதிக்கணுமே அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் அவங்க பூ விற்கிறாங்க. அவங்களுக்கு பூ விற்கிறதுல எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. இப்போ யார்கிட்ட போய் நீங்கள் பூ வாங்குவீங்க? நிச்சயமாக அந்த அன்போட தான் பண்ணுற வேலையை நேசித்து பண்ணுற அந்த அக்கா கிட்ட தான் போய் பூ வாங்குவீங்க. காரணம் என்னென்னா, அவங்க எனர்ஜி உங்களை அட்ராக்ட் பண்ணுங்க. அப்போ நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை அன்போட நேசித்து நீங்கள் பண்ணும்போது பாசிட்டிவான அதிர்வுகளை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துகிறீங்க. பணத்தை ஈர்ப்பதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் சென்னை போயிருந்தேங்க. அப்போ பெசன்ட் நகர் பீச்சில் பிளாட்ஃபார்மில் நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு இளைஞரை நான் சந்தித்தேன். அவர் பேர் அஜய். அவர்கிட்ட ஒரு தனித்துவம் இருந்ததுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வர நபர்களை அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ரொம்ப யூனிக்காக அவர் வரைகிறாருங்க. அந்த டிராயிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்போ அவர் கூட பேசுகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுங்க. அப்போ ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த இளைஞர் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஐடி ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. சனி ஞாயிறு மட்டும் பெசன்ட் நகரில் KFCக்கு ஆப்போசிட்டில் பிளாட்ஃபார்மில் உட்காந்து இந்த டிராயிங்ஸ்லாம் அவர் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட பார்த்து நான் வியந்த விஷயம் என்ன தெரியுமா? தான் பண்ணுற விஷயத்த அவ்வளோ தூரம் நேசித்து அவர் பண்ணுறாருங்க. அந்த எனர்ஜியை எல்லாருனாலையும் ரிலேட் பண்ண முடிஞ்சது. அதனால தான் நிறைய மக்கள் அவர்கிட்ட வந்து அவங்கள வரைய சொல்கிறாங்க. அஜய் அவர்கள் அவருடைய டிராயிங்ஸ்க்கு மக்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுறாருங்க. இவருடைய டிராயிங்ஸ் தனித்துவமாக இருக்குது அப்படிங்கிறதுனால மக்களும் அவரை தேடி வராங்க. அஜய் அவர்கள்கிட்ட நான் கேட்டேங்க, ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு ஜாபில் நீங்கள் இருக்கீங்க, எதற்காக இப்படி பிளாட்ஃபார்மில் உட்காந்து டிராயிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார்? சார், நான் ஆத்மார்த்தமாக நேசித்து இந்த வேலையை நான் பார்க்குறேன். எனக்கு டிராயிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் சார். என்னுடைய டிராயிங் மூலமாக மற்றவங்களை சந்தோஷப்படுத்த முடியுது அப்படின்னு நினைக்கும் போது இது எனக்கு ஒரு நிறைவு கொடுக்குது. அதனால் இதை நான் விரும்பி பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னாருங்க. பொதுவாக ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாம் சனி ஞாயிறு ஆச்சுன்னா பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை ஈடுபடுவாங்க. ஆனால் அஜய் அவர்கள் அந்த சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேஷனை ஃபாலோ பண்ணுறாருங்க. அவர் எதை அதிகமாக நேசிக்கிறாரோ அதை ஆத்மார்த்தமாக உணர்ந்து பண்ணுறாருங்க. இதன் மூலமாக பல பேருடைய வாழ்க்கையில் அவர் மகிழ்ச்சியை கொண்டு வராரு. இப்படி நம்ம செய்கிற வேலையை அன்போடு நேசித்து நம்ம பண்ணும்போது பணத்தை ஈர்க்கிற காந்தமாக நம்மளால் மாற முடியுங்க. நாலாவது முக்கியமான விஷயம் நீங்கள் பின்பற்ற வேண்டியது, பிரபஞ்சத்தை நீங்கள் முழுமையாக நம்பணுங்க. சும்மா 98%, 99% நம்பிக்கையெல்லாம் பத்தாதுங்க. 100% நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. உங்கள் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய தன்மை பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்கு. பணத்தை உங்களால் அபரிவிதமாக ஈர்க்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. எதிர்காலத்தை குறித்து பயமும் பதட்டமும் இருந்ததுன்னா தாழ்ந்த அதிர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுங்க. உங்கள் சிறு வயதுலேருந்து எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள்லேருந்து உங்களை மீட்டெடுத்த அந்த பிரபஞ்சம் இனிமேலும் உங்களை வழி நடத்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. பிரபஞ்சத்தின் மேல் 100% நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்போது தான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாற முடியுங்க. கடைசியாக ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்ற வேண்டியது, உங்கள் வாழ்க்கையில் எல்லா தருணத்துலேயும் நீங்கள் நன்றியை பிரபஞ்சத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நன்றி உணர்வு அதிகமாக நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. பொதுவாக எல்லோரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் சந்தோஷமாக இருந்தேன்னா நன்றியை வெளிப்படுத்துகிறேன்னுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் எல்லா தருணத்துலையும் நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் தானாக வர ஆரம்பிக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களுக்கு உங்களால் நன்றி சொல்ல முடியும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்கிற நெகட்டிவான விஷயங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லி பழகணுங்க. ஒரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 95% மக்கள் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த துன்பங்களையும் துயரங்களையும் அவங்க ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலைகள் அடைஞ்சிருக்காங்க. பேர், புகழ், பணம், பவர் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் துன்பங்கள், துயரங்களை ஃபேஸ் பண்ணும்போது இந்த நேரத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. பிரபஞ்சம் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இந்த சுச்சுவேஷன் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு திறந்த மனநிலையோடு இருங்க. எதிர்காலத்தில் நீங்கள் உயர்ந்த நிலைகளை அடைவதற்காக தான் இந்த சுச்சுவேஷன் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் வர்ற பாசிட்டிவ், நெகட்டிவ் எல்லா விஷயங்களுக்கும் ஆத்மார்த்தமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றியை வெளிப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. குறிப்பாக பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு காந்தமாக உங்களால் மாற முடியுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கலாங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு ஆத்மார்த்தமாக எல்லா சுச்சுவேஷன்லையும் பாசிட்டிவ், நெகட்டிவ் எல்லா சுச்சுவேஷன்லையும் நன்றியை பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்துங்க. ஜப்பான் மொழியில் அரிகாட்டோன்னு சொல்லுவாங்க. அரிகாட்டோன்னு சொல்லும்போது அது பாசிட்டிவான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. நீங்கள் ஜப்பான் மொழியில் அரிகாட்டோன்னு சொல்லலாம், இல்லை தேங்க்யூன்னு சொல்லலாம், இல்லை நன்றின்னு சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் அரிகாட்டோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள், இல்லை நன்றின்னு டைப் பண்ணுங்கள், தேங்க்யூன்னு டைப் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமாக பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன்கிட்ட நம்ம நன்றியை வெளிப்படுத்தும் போது கலெக்டிவ் கான்சியஸ்னஸில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்க. தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிறைய அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேங்க. உங்கள் வாழ்க்கையிலும் இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் பின்பற்றும் போது உங்களுக்குள்ள மனவீதியை கொண்டு வந்து பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு தன்மையில் நீங்கள் இருக்க முடியுங்க. வாழ்க்கையில் அவமானப்படும் போது அவதாரம் எடுங்கள், வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுங்கள், புண்படுகிற போது புன்னகை செய்யுங்கள், வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.